வணக்கம். பால் மற்றும் உலர் திராட்சை இவை இரண்டிலும் ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. மேலும் இவை இரண்டையும் ஒன்றாக சேர்த்து சாப்பிடும்போது உடம்புக்கு இரட்டிப்பான நன்மைகளை வாரி வழங்குது. அதுவும் குறிப்பாக உலர் திராட்சையை நாம் நீரில் ஊற வைக்கிறதுக்கு பதிலாக பாலில் ஊற வச்சு காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் இன்னும் நல்ல பலன்களை தரும். அந்த வகையில் பாலில் ஊற வைத்த உலர் திராட்சையை தினமும் சாப்பிட்டு வந்தால் கிடைக்கிற நன்மைகள் குறித்து தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். திராட்சையில் அதிக அளவு இரும்புச்சத்து இருக்கிறதுனால இது உடம்புல ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க உதவி செய்யுது. இதை பாலுடன் சேர்த்து சாப்பிடும்போது உடம்பு உடம்பு வந்து இரும்பு உறிஞ்சுறத இன்னும் மேம்படுத்திக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பாலில் கால்சியம் மற்றும் உலர் திராட்சையில் போரான் இரண்டுமே இருக்குது. இது எலும்புகளை வலுப்படுத்துது மற்றும் ஆஸ்டியோபோராசிஸ் வராமல் நம்மளை பாதுகாத்து கொடுக்குது. அதே மாதிரி ஊற வைத்த உலர் திராட்சையில் நார்ச்சத்து அதிகம் இருக்குது. இது மலச்சிக்கல் மற்றும் அஜீரணம் போன்ற பிரச்சனைகளை தவிர தடுக்கிறதுக்கு உதவி செய்யுது. பாலுடன் சேர்த்து உட்கொள்வது குடல் சுத்திகரிப்புக்கும் உதவியாக இருக்குது. அதே மாதிரி உலர் திராட்சை மற்றும் பால் இரண்டிலும் ஆக்சிஜனேற்றிகள் அதிக அளவில் இருக்கிறதுனால உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. அது மட்டும் இல்லாமல் சளி மற்றும் இருமல் போன்ற நோய்கள்லேருந்து நமக்கு பாதுகாப்பு கொடுக்குது. உலர் திராட்சையில் குளுக்கோஸ் மற்றும் பிரக்டோஸ் போன்ற இயற்கை சர்க்கரைகள் அதிகம் இருக்குது. இது உடம்புக்கு வேணுங்கிற ஆற்றலை உடனடியாக அளிக்குது. பாலுடன் சேர்த்து எடுத்துக்கும் போது இது இன்னும் பயனுள்ளதாக இருக்கும். இதை எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளர் பாலில் ஐந்திலிருந்து ஏழு திராட்சையை இரவு முழுவதும் ஊற வைக்கணும். காலையில் வெறும் வயிற்றுல பாலுடன் உயர் உலர் திராட்சையை சாப்பிடணும். தவறாமல் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் சில வாரங்களில் வித்தியாசத்தை நம்மளால் காண முடியும். ஒருவேளை உங்களுக்கு நைட்லேருந்து ஊற வச்சு இது பண்ண முடியல அப்படின்னு சொன்னாலும் காலையில் பால் காய்ச்சின உடனேயும் உலர் திராட்சையை ஊற வச்சுட்டு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். இந்த மாதிரி நீங்கள் சாப்பிடும்போது மேற்க மே மேலே சொன்ன ஐந்து பிரச்சனைகளில் ஏதாவது ஒன்றில் அவதிப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா கூட இது உங்களுக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி முடி உதிர்வா உதிர்வால் அவஸ்தைப்படுறவங்களுக்கும் இது ஒரு நல்ல ரெமெடி. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.